இனிதான் ஆட்டமே ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிக்கை அறிவிக்கப்பட்டு வருது. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடைய போகுது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுல குறிப்பாக நமக்கு வரும் நாட்கள்ல மழை வாய்ப்பும் இருக்கு. அதே போல பகல் நேர வெப்பநிலையும் நமக்கு வந்து உயரப்போகுது. எந்தெந்த மாவட்டத்துல மழை கிடைக்கும், எந்தெந்த மாவட்டத்துல வெயில் மட்டுமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம மிக தெளிவாக பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வேகமா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் உச்சத்தை தொடும். அதாவது இதுவரைக்கும் இல்லாத நமக்கு பகல் நேரங்கள்ல காணப்பட்ட அந்த வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இதுவரை இல்லாத வெப்பநிலை அப்படிங்கிறது இனி வரும் நாட்கள்ல உறுதியாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இன்று முதலாக வட தமிழக உள் மாவட்டங்களிலும் கடும் வெப்பம் அப்படிங்கிறது தீவிரமடையும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டுல இதுவரைக்கும் பதிவாகாத வெப்பநிலை இனி பதிவாகும். அதாவது இந்த வருஷம் தொடங்குனதுலேருந்து ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, ஜனவரி மாதத்துல அதிகபட்சமாக முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸும், பிப்ரவரி மாதத்தில் அதிகபட்சமாக முப்பத்தி எட்டு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸுமாக இந்த ஆண்டுல நமக்கு வந்து பதிவாகியிருக்கு. இந்த மார்ச் மாதத்துல இப்போ நமக்கு இதுவரை இதுவரை அதிகபட்சமாக முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உள் மாவட்டத்துல பதிவாகியிருக்கு. இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக வெயிலுடைய தாக்கம் உயரும். ஏன்னா பொதுவாக இந்த நாற்பது டிகிரி செல்சியஸ் அப்படிலாம் நமக்கு ஏப்ரல் மாதங்கள்லேருந்து தான் நமக்கு வந்து அதிகரிக்க தொடங்கும். பொதுவாக நமக்கு மார்ச் மாதங்கள்ல முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே அதிகபட்சமாக இருக்கும். ஆனால் இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் சீக்கிரமாகவே நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது உயர தொடங்கியிருக்கு. வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் மிக கடுமையான வெப்பம் இந்த வருஷத்துல பதிவாகும். வரலாறு காணாத வெப்பம் இருக்கும் அப்படிங்கிறதுலையும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனா இன்னொரு பக்கம் நமக்கு மழை வாய்ப்புகளும் அதிகமாக தமிழ்நாட்டுல இருக்கு. அது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பார்த்துடலாம். மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு பிறகுதான் மழை தொடங்கும். அதனால இன்னைக்கே மழை வருமான்னு வேற நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. மழை வரவில்லை, மழை பெய்யவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மார்ச் பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் எந்த மாவட்டத்துல மழை வருங்கிறது கொஞ்சம் தெளிவா கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த மாவட்டங்கள் தவிர வேற எங்கேயும் மழை வர வாய்ப்பு கிடையாது. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, நீலகிரி, கோயம்புத்தூர் இங்க மட்டும் பகுதியான மழை பொழிவுகள் ஆங்காங்கே சில இடங்கள்ல மிதமான மழையாக இருக்கும். மற்றபடி நமக்கு உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல ஏதேனும் சில இடங்களில் லேசான மழைக்கு வாய்ப்புகள் இருக்கே தவிர மற்றபடி நமக்கு பெரும்பாலான பகுதிகளில் வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும். சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மற்றும் டெல்டா பகுதிகளுக்கும் வெயிலின் தாக்கம் இனி வரும் நாட்களில் மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல வட தமிழக உள் மாவட்டங்கள்ல வெயில் வாட்டி வதைத்துள்ளது. அதுதான் நம்ம சேலம் மாவட்டங்கள். சேலம் மாவட்டத்துல நூத்தி மூன்று டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் பதிவாகியிருக்கு. அதைத் தொடர்ந்து கரூர், நாமக்கல் உள்ளிட்ட பகுதிகளிலும் மிக கடுமையான வெப்பம் தீவிரமடைஞ்சிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நூத்தி நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் மேலாக நிச்சயமாக வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாகும் நண்பர்களே. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.